NEET தேர்வை ஒழிக்கக்கூடிய ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நாங்கள் ஒழித்தே தீருவோம், மாணவர்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம், நீட் தேர்வுக்கான சட்ட போராட்டம் தொடரும், இப்படி ஏகப்பட்ட டயலாக்ஸ் மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க ஆளும் அரசாங்கம். இவங்க சொல்லக்கூடிய இது எல்லாமே ஒரு கபட நாடகம், இது எல்லாமே பொய், இது வந்து இரட்டை வேடம் அப்படின்னு ஒரு காட்டமான அறிக்கையை விட்டிருக்காரு தவெக தலைவர் விஜய். ஒரு முதிர்ச்சியான அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் ரெண்டு பேர் இருந்தாங்க, அம்மையார் ஜெயலலிதாவும் ஐயா கலைஞர் அவர்களும். அவங்க இருந்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்தோட தலையீடோ இல்லை வந்து இந்த ஆளுநரோட தலையீடோ அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள இருந்தது இல்லை. ஆனா இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய தலைவர்கள் இல்லை, அதனால நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கமும் சரி இந்த ஆளுநரும் சரி ஏகப்பட்ட குடைச்சல்கள் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. மத்திய அரசாங்கம் நிறைய நல்ல திட்டங்களும் வச்சிருக்கு, ஆனாலும் மக்களுக்கு எதிரான ஒரு சில திட்டங்களை மாநில அரசும் பண்ணுது, அதுக்கு மத்திய அரசும் துணை போகுது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த நீட் தேர்வு ரத்து. இன்னைக்கு திமுக அரசாங்கம் வந்து இந்த ஆட்சி அரியணையில இருக்கக்கூடியதுக்கு முக்கிய காரணம் வகிச்சது ஐயா உதயநிதி ஸ்டாலின், இன்றைய துணை முதலமைச்சர். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீட் தேர்வை ஒழிக்கக்கூடிய ரகசியம் எங்கள்கிட்ட இருக்கு, முதல் கையெழுத்தே நீட் தேர்வை ஒழிக்கக்கூடிய கையெழுத்தாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்தாரு. அதை ஏன் நம்ம பொய்ன்னு சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, அது நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்னைக்கு அது உண்மையான வாக்குறுதி நம்ம சொல்லலாம். ஆனால் அது நிறைவேற்றப்படலை. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நீட் தேர்வை நாங்கள் ரத்து செஞ்சே தீர்வோம், மாணவர்கள் யாரும் பயப்பட வேண்டாம், நாங்கள் எல்லாம் உங்களோட துணையா இருப்போம் அப்படின்னு சொன்னீங்களே, இன்னைக்கு வந்து மீண்டும் ஒரு முறை சட்ட போராட்டம் தொடரும்னு சொல்லி ஏன் இப்படி மக்களை ஏமாத்துறீங்க, நாடகம் போடுறீங்கன்னு ஒரு காட்டமான அறிக்கையை விட்டுருக்காரு தவெக தலைவர் விஜய். அவர் அதுல என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படின்னா, உங்களை நம்பிதான் மக்கள் வந்து வாக்கு செலுத்தினாங்க, ஆனா நீங்க மக்களை தொடர்ச்சியா இப்படி ஏமாத்திட்டே இருக்கீங்க, இப்படி ஏமாத்தினதுனால மாணவர்களிடம் திமுக அரசு பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்னு திமுக அரசாங்கத்தை அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. இதுல திரு விஜய் அவர்கள் சொல்வது போல உண்மையிலே நம்ம யோசிச்சு பார்த்தா திமுக அரசை நம்பிதானே எல்லாருமே வாக்கு செலுத்தினாங்க, எப்படியாவது வந்து இந்த நீட் தேர்வை வந்து ஒழிச்சிருவாங்க, நம்ம நம்பி வந்து இவங்களுக்கு வாக்கு செலுத்தலாம்னு சொல்லி மக்கள் எல்லாருமே உங்களை நம்பி ஏமாந்துட்டாங்க. அதைத்தான் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல உடனே ஒரு கூட்டம் என்ன கிளம்பிருச்சுன்னா, விஜய் வந்து திமுக அரசையே அட்டாக் பண்றாரு, அதிமுக அட்டாக் பண்றாரு. அது விஷயம் கிடையாதுங்க. தவறு செய்தது அவர் சுட்டி காட்டுறாரு, அது உண்மையா பொய்யா அவ்வளவுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. அவர் சொல்றாரு, ஒரே கேள்வி கேட்கிறாரு, நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்க, இன்னும் ஏன் பண்ணல? நாலு வருஷம் கழிச்சு வந்து இப்பயும் வந்து ஊர் முழுக்க நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க செவுருல பாத்தீங்கன்னா, நீட் தேர்வுக்கான சட்ட போராட்டம் தொடரும். அந்த சட்ட போராட்டத்தை தொடருவோம்னு சொல்றது தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி இருந்தாரு. நீங்க இதை சொல்லியே உங்களுக்கு உங்களுக்கு வாக்கு சதவீதம் கம்மி தான், மக்கள் வந்து உங்களை நம்புனாங்க, எப்படியாவது நீங்க கைவிட்டுற மாட்டீங்க. ஒரு விஷயம் ரெண்டு விஷயத்துல இல்ல, எந்த விஷயத்தெல்லாம் மத்திய அரசாங்கம் வந்து திணிக்குது அப்படின்னு நினைச்சாங்களோ அந்த விஷயத்துல இருந்தெல்லாம் இன்னைக்கு வரக்கூடிய அரசு வந்து நம்மளை பாதுகாக்கும் சொல்லி ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் சொல்லி உங்களை நம்பி அவங்க வாக்கு செலுத்தினாங்க. அப்ப விஜய் வந்து கேட்கக்கூடிய கேள்வி சரியா தவறான்னு பார்த்தா ஆகச்சிறந்த கேள்வி. அவர் சரியா கேட்கிறாரு, ஒரு பகிரங்கமான அறிக்கையை விட்டுருக்காரு. இது மற்ற கட்சி தலைவர்கள் விடுறதுக்கு அறிக்கையெல்லாம் விட மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பாஜக அரசு கோச்சுக்கும், இல்ல திமுக அரசோட பகையை நம்ம சம்பாதிச்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு சேஃப் கேம் ஆடிட்டு இருப்பாங்க. இதுல உண்மையிலேயே வலுவான குரலா கொடுக்கக்கூடியது, எதிர்ப்பு குரல் கொடுக்கக்கூடியது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா திரு சீமான் அவர்களும் திரு விஜய் அவர்களும் தான். வேற யாருமே இதை பத்தி பேச மறுக்கிறாங்க.
இந்த நொடி வரைக்கும் அத்தனை உயிர் பறி போயிட்டு இருக்கு மாணவர்கள் மத்தியில. அதை பத்தி யாருமே கவலை இல்லை. நம்ம வீட்டில் ஒரு குழந்தை உயிர் போச்சுன்னா நம்ம ஏத்துக்குவோமா? ஆனா இன்னைக்கு எத்தனை குழந்தைகள் வந்து கனவு சிதைக்கப்படுது அப்படின்னு சொல்லி அதை எதிர்கொள்ள முடியாம உயிரை மாய்ச்சுக்கிறாங்க. இதற்காக யார் பொறுப்பேற்றுக்குவா? ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அந்த தேர்தல் நேரத்தில் கவர்ச்சிகரமாக பேசி மக்கள் வந்து அதுல ஒரு நம்பிக்கையோட வாக்கு செலுத்தினாங்க. நீங்க பாருங்க, மகளிருக்கு பேருந்து இலவசம் அப்படின்னு சொன்னாங்க, மாதத்தொகை ஆயிரம் அப்படின்னு சொன்னாங்க மகளிருக்கு. ஆனா இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இல்ல இல்ல இது வந்து இவ்வளவு கண்டிஷன்ஸ் இருக்கு, டேர்ம்ஸ் இருக்கு அப்படின்னு வேற மாதிரி மாத்திட்டாங்க. எல்லா பஸ்லையும் இலவசம் தான் முதல்ல சொல்லப்பட்டது. பழைய பஸ், ஓடாத பஸ், அந்த மாதிரி பஸ் எல்லாம் ரெடி பண்ணி பிங்க் கலர்ல ஒரு லிப்ஸ்டிக்கை போட்டு இன்னைக்கு அந்த பஸ்ஸை ஓட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஒரு நாட்டின் எதிர்காலம் எதை நோக்கி இருக்கு அப்படின்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களை நோக்கி தான் இருக்கு. அவங்க கையில தான் எதிர்காலம் இருக்கு. இதைத்தான் ஐயா அப்துல் கலாம் கூட சொன்னாரு. சும்மா போற போக்கில் யாரும் சொல்லிட்டு போல. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியில மாணவர்கள் தான் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறான், தீர்மானிக்கிறான். அப்பேற்பட்ட ஒரு மாணவனுக்கு ஒரு சட்டம் வந்து இயற்றப்படுது. என்ன அப்படின்னா நீட் தேர்வு வந்து கட்டாயம் அப்படின்னு. இதுல நீட் தேர்வு வந்து நல்ல விஷயம், இது வந்து மாணவர்களுக்கு பலனடையக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட விளக்கங்கள் வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குது. ஆனாலும் நமக்கு என்ன ஒரு கேள்வி எழுது அப்படின்னா, பலனடையக்கூடிய மாணவர்கள் நிறைய இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆனா நாம என்ன கண் கூட பாக்குறோம் அப்படின்னா பலியாகக்கூடிய மாணவர்கள் தான் நிறைய இருக்காங்க. போன வாரம் வரைக்கும் ஒரு மாணவனோட உயிர் போயிருக்கு தமிழ்நாட்டுல. ரொம்ப வே வலியான வேதனையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி ஒரு சமோசா விற்கிற ஒருத்தர், அந்த காணொலி இன்னமும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா மனசு கொதிக்கும். அவர் கத்தி கதறி அழுகிறாரு மார்ச்சரி வாசல் நின்னு. என் பிள்ளைகிட்ட நான் சொன்னேனே வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன், உனக்கு நீட் தேர்வு வரலன்னா பரவாயில்ல பாப்பா, நம்ம வேற படிச்சுக்கலாம் நான் சொன்னேன். ஆனா பொண்ணு வந்து மெடிக்கல் தான் படிக்கணும்னு சொல்லி போராட்டு போராடுச்சு. ரெண்டு தேர்வுல ஃபெயில் ஆன உடனே என் பொண்ணு மனசை விட்டுட்டா அப்படின்னு சொல்லி கதறி அழுகிறாரு. அந்த பொண்ணு சூசைடும் பண்ணிக்கிச்சு. அப்போ இதுல இருந்து நாம என்ன விஷயம் புரிஞ்சுக்க முடியுது, ஒவ்வொருத்தருமே இன்னைக்கு திமுக அரசை மட்டும் தான் நம்ம குறை சொல்ல போறதில்லை, இந்த அதிமுக அரசு தான் இதுக்கு முக்கிய காரணம். அவங்க தங்களோட ஆட்சியை காப்பாத்திக்கின்றதுக்காக ரெண்டாயிரத்தி பதினா பதினாறு எண்டுல இருந்து இருபத்தொன்னு வரைக்கும் மத்திய அரசாங்கம் என்ன திட்டத்துல கேட்டாலும் கையெழுத்து போட்டு கொடுத்தது ஐயா எடப்பாடி பழனிசாமியும் இந்த ஓ பன்னீர்செல்வமும். இவங்க தான் இதுக்கு முக்கிய காரணம். அதன் தொடர்ச்சியா மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை வச்சாங்க திமுக அரசு மேல, எப்படியாவது வந்து இவங்க இதை வந்து இந்த நீட் தேர்வை ரத்து செஞ்சிருவாங்க அப்படின்னு. அதுவும் ஐயா உதயநிதி ஸ்டாலின் வந்து போற இடமெல்லாம் டெம்போல மேலே ஏறின்னு என்ன சொன்னார்னா, கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கிற வரைக்கும் நீட் தேர்வுன்றது உள்ள வராது அப்படின்னு. உங்களை நாங்க குறை சொல்லலை, ஆனா உங்களை நம்புனாங்கல்ல மக்கள், அந்த மக்களுக்கு நீங்க என்ன இன் ரிட்டர்ன்ல கொடுத்தீங்க? ஆட்சி வந்து நாலரை வருஷம் ஆக போகுது, நாலு வருஷம் கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சொல்றீங்க நீட் தேர்வுக்கான சட்ட போராட்டம் தொடரும். அப்ப நீங்க ஆட்சிக்கு வரும்போது என்ன சொல்லியிருக்கணும்? நாங்க சட்ட போராட்டத்தை தான் தொடருவோம், எங்கள்கிட்ட அந்த ரகசியம்லாம் கிடையாது, முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம், இப்படிதானே சொல்லியிருக்கணும். எத்தனை குழந்தைங்க வந்து நீங்க பேசினதை பார்க்கும்போது பரவாயில்ல அண்ணன் சொல்லிட்டாரு, உதயநிதி அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு, நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீட் தேர்வு இருக்காதுன்னு சொல்லி குழந்தைங்க மனசு எப்படி இருக்கும்? அவங்களுக்குலாம் அரசியல்னா என்னன்னு கூட தெரியாது. அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, கண்டிப்பா திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் உறுதியான முறையில் இந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், நம்மளாம் வந்து டாக்டர் ஆகலாம் அப்படின்ற கனவுல இருந்திருப்பாங்க. இப்ப நாம என்ன கேள்வி எழுப்புறோம், பாஜக அரசோட கூட்டணியில இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
திமுக அரசு இன்னைக்கு வந்து சரியா போகல, சரியா பண்ணல அப்படின்னு குற்றம் சாட்டுறீங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா உங்களுடைய நிலைப்பாடு என்ன? சரி, மாநில அரசாங்கம் தான் இப்படி ஒரு பக்கம் இருக்கு, மத்தியில் இருக்கக்கூடிய ஆளும் அரசு என்ன பண்ணணும் அப்படின்னா நீட் தேர்வை நீங்க ரத்து பண்றதுக்கு மறுபரிசீலனை செய்யணும். இல்லை எங்களால் இது முடியவே முடியாது, ஏன்னா மாணவர்கள் வந்து அதை வேண்டவே வேண்டாம், பெற்றோர்களும் வேண்டாம்னு கிட்டத்தட்ட eighty percent of the people வந்து அதை வேணாம் தான் சொல்றாங்க. அதை மீறியும் நீங்க கொண்டு வந்தே தீருவோம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா காசு இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நீட் தேர்வில் போய் ஒரு கோச்சிங் செஷனில் வந்து அட்டன் பண்ணுவாங்க. ஆனால் காசு இல்லாத மாணவர்கள் எங்கே போவாங்க? நீங்கள் தான் சொல்கிறீங்க ஏழை மாணவர்கள் வந்து பலனடைவாங்க அப்படின்னு. நீங்கள் சொல்கிறீங்க நீட் செஷன் இருக்குது, கோச்சிங் சென்டர் இருக்குது அப்படின்னு. அது முக்காவாசி நமக்கு தெரிஞ்ச அறிவுக்கு வரைக்கும் காசு கொடுத்து படிக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ நீங்களே வந்து ஒரு செஷன் வைங்க, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் எல்லா மாணவர்களுக்கும் நாங்களே வந்து கோச்சிங் செஷன் வைப்போம், அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி வந்து ஒரு மூணு தடவை அந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். வச்சிங்க அப்படின்னா மாணவர்கள் வந்து உண்மையிலே ஒரு நம்பிக்கை பெறுவாங்க. பரவாயில்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து நமக்கு வந்து ஒரு கோச்சிங் செஷன் வைக்குது, நம்ம இதுலேருந்து எப்படியும் வந்து நம்ம இதை இந்த எக்ஸாமை பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். இதுதான் மக்கள் உங்களிடத்தில் எதிர்பார்க்குறாங்க. எனவே மக்களின் குரலாக நாம் என்ன சொல்ல வேண்டிய கடமை இருக்கு அப்படின்னா, மத்திய அரசாங்கம் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இல்லை என்றால் மாணவர்களுக்கு ஏற்றவாறு ஒரு நல்ல திட்டத்தையும் ஒரு நல்ல ஒரு ஐடியாலஜியையும் இந்த விஷயத்தில் நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதே மக்களின் விருப்பம். நன்றி.